எப்போ பார்த்தாலும் படி படி படின்ட்டு அதிலேயே அந்த ப்ரெஷரை கொடுக்காம அந்த குழந்தைங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். See, first of all we should have one thing in our mind. எக்ஸாமினேஷனில் உட்காந்துருக்கின்ற ஒரு குழந்தை, அந்த குழந்தை ஒரு மிகப்பெரிய ஆர்டிஸ்டாக வரும். அந்த குழந்தைக்கு கெமிஸ்ட்ரி மார்க் தேவையில்லை. எக்ஸாமில் ஒரு குழந்தை எழுதுகிற குழந்தை ஒரு மிகப்பெரிய ஆண்டர்பிரினராக வருவாங்க. அவங்களுக்கு ஹிஸ்ட்ரியும் இங்கிலீஷ் லிட்ரேச்சர் அவசியம் கிடையாது. எக்ஸாமில் உட்காந்து எழுதக்கூடிய ஒரு குழந்தை ஒரு மிகப்பெரிய அத்லெட்டாக வராங்க. அவங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் தான் முக்கியமே தவிர ஃபிசிக்ஸ் முக்கியம் கிடையாது. ஸோ அந்த டேலண்ட் should be அந்த டேலண்ட்டை ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள நம்ம வந்து எப்படி கொண்டு போகணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம் நாங்கள். ஸோ அதில் இந்த எங்களுடைய இந்த தியரி, லைக் நாங்கள் வந்து James Heckman is one of the Nobel laureate. அவர் வந்து நோபல் ப்ரைஸ் வந்து எக்கனாமிக்ஸில் வாங்கினார். Recent studies on the early intervention on the childhood education சார்ந்து சரி, ஒரு ஹியூமன் கேபிட்டல் டெவலப்மெண்ட் சார்ந்தும் சரி, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு காக்னேட்டிவ் அண்ட் நான் காக்னேட்டிவ்ங்கிறது எவ்வளோ முக்கியம், அறிவு சார்ந்து உணர்வு சார்ந்து எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத அவர் ஸ்டடி பண்ணியிருக்கார் இல்லையா? அதுலேருந்து we just abstract some of the variables and அதை நாங்கள் வந்து we did that.